எனக்கு தேன் வேணும், எனக்கு தேன் வேணும்.
என்ன ஆச்சு?
என்ன? யாரோ நம்ம வீட்டை உடைச்சிட்டாங்க.
என்னதான் இயற்கையோ, என்னை எதுக்காக இந்த ஊருக்கு அனுப்பிச்சி வச்சாங்க தெரியல. இந்த மேப்பை பொறுத்த வரைக்கும் நான் ஆ ஆ
ஹே ரெக்ஸ் வெக்டர்.
அவன் வித்தியாசமா இருக்கான்ல.
சரி, என்னடா வேணும் உனக்கு?
என்னை சாப்பிட்றாதீங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை விட்டுடுங்க,
உனக்கு ஏதோ ஆகலல்ல?
ஹேய், மேலே ஏறக்கூடாது, உனக்கு ஆபத்து, கீழே இறங்கி
ஏய், மேல ஏறக்கூடாது, ஆபத்து, கீழே
வேண்டாம்.
வா வா.
இறங்கிடு, நீ பயப்படாத.
டேய் தம்பி, அவனுக்கு நாம பேசுறது புரியாது. இப்ப நாம லக்கான தான் உதவிக்கு கூப்பிட்டாகணும். அதுக்கப்புறமா நாங்க இங்கே வந்துட்டோம்.
ஓ,
காப்பாத்து காப்பாத்து ப்ளீஸ், என்னை காப்பாத்து.
இங்க பாருங்க, நீங்க பயப்படாதீங்க. நீங்களே பத்திரமா கீழே இறங்குங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னோட நண்பர்கள் தான். நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டியதே இல்லை.
ஆனா எனக்கு பயமா இருக்கு.
அவன் உங்களை பார்த்து தான்ப்பா பயப்படுறான். நீங்க கிளம்புங்க, அப்புறம் பார்க்கலாம். ஓகே?
என் ஹீரோ நீ தான்.
என்னைய கட்டி பிடிக்காத. சரி, உனக்கு என்ன இங்க வேலை?
புது செல்போன் டவர் வைக்கலான்னு, ஆனால் கரடிங்களை நான் எதிர்பார்க்கல இங்கே. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு.
ஆ, செல்போன் டவரா?
ஆமாம், இதுதான் சரியான இடம்.
சரி, கரடிகளை தான் நான் அனுப்பி வச்சிட்டேன்ல, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். இப்போ வருவான் பாரு.
ஏய் நில்லு நில்லு, இவ்வளோ சீக்கிரம் எங்கே போகிற? நீ இருந்தால் தான் அந்த கரடிங்கெல்லாம் போகுது. நீ மட்டும் அந்த கரடிங்களை இங்கே வர விடாமல் பார்த்துக்கோ, நான் உனக்கு காசு தரேன்.
ஆ, அதுக்கு தானே இதை பண்ண.
ஏன்னா உனக்கு சம்மதமா? ஆ
ஆ சரி, ஓகே. ஆனால் நான் சொல்கிறத தான் பண்ணணும்.
ஆ ஓகே ஓகே.
அவன் இங்கே வரணும்னு வரலப்பா, ஏதோ தெரியாமல் வந்து இடிச்சு விட்டான்.
இந்த ஓட்டை எப்படி சரி பண்றது?
அதானே தெரியல. ஆ, ஏய் லக்கா, உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
அச்சோ, இப்போதான் பார்க்குறேன், இது மொத்தமாக போயிடுச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்கப்புறமா வேற எங்கேயாவது தான் தங்கணும்.
இது அவ்வளோ மோசமா இல்லை, நாங்க இங்கேயே இருக்கோம்.
சரி, இப்போ மழை காலம் வேற வரப்போகுது. மழை வந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் நனைஞ்சிருவீங்கல்ல?
அதெல்லாம் பரவாயில்ல, நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்.
ஓஹோ, என்ன அப்படின்னா மழை பெஞ்சா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? நீங்க இதை விட அழகான இடமா ஒரு சூப்பரான வீட்டுக்கு போயிடுங்க. ஆ, எங்க போவீங்க? ஒரு அழகான இடம் எங்க இருக்கு? ஒரு தோட்டம் இல்லைனா ஒரு ஸ்விம்மிங் பூல்? அதையெல்லாம் விட்டுப்புட்டு இங்கே ஏன் இருக்கீங்க?
பாருங்க, நான் தான் சொன்னேன்ல, வாங்கப்பா போலாம். எதுக்காக நீங்க இந்த இடத்துல இருக்கணும்?
எனக்கு ஒன்னும் புரியலையே. நீ ரொம்ப உதவி செய்யற, என்னமோ சரியில்லையே.
அது வந்து ஒன்றும் இல்லப்பா.
என்ன முட்டாள்னு நினைச்சிட்டோம், ஆனா இல்ல. எங்களுக்கு உதவி செய்யற அளவுக்குலாம் நீ சுறுசுறுப்பான ஆளே இல்ல.
என்னப்பா ஆச்சு உனக்கு? உனக்கு ரொம்ப கோல்டா இருக்கா? இவன் இங்க இருக்க வேணாம், இவனை கூட்டிட்டு போ.
சரி.
என்னப்பா சொல்றீங்க, பிடிச்சிருக்கா? கொஞ்சம் ரெண்டு பேரும் இந்த இடத்த சுத்தி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப இது பிடிக்கும். இது எவ்வளோ பெரிய இடமா இருக்கு பாருங்க, அதுவும் காட்டுக்கு நடுவுலயே இருக்கு. நீங்க எங்க வேணாலும் எப்ப வேணாலும் போலாம்.
ஆமா, செமையா இருக்கு. டேய் அண்ணா, இங்க போற? இங்க நம்ம பார்த்துட்டா போக்கலாம்.
நல்ல ஐடியாடா.
நம்மள மாதிரி பலுக்கா இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய இடம் தான் வேணும். டேய் லக்கோ, இந்த மாதிரி இடத்த எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாரு, நம்ம பார்ட்டி வச்சுக்கலாமா? அதுக்கு நாம எல்லாரையுமே கூப்பிடலாம்.
ஆ சரி, இது ரொம்ப நல்ல ஐடியாவா இருக்கு.
நான் போய் எங்க பொருட்களை எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி, நான் போய் டீ குடிச்சிட்டு வரேன்.
நீ நிஜமாவே பெரிய ஆள் தான்.
சரி, காசு எங்க இருக்கு?
இந்தா.
இங்க பாரு, கரடி அங்க இருந்து கிளம்புனதும் உன்னோட வேலையை ஆரம்பி.
ஆ ஓகே.
வாவ், எவ்வளோ பெரிய வீடு!
என் வீட்டை விட சின்னதுதான், ஆனா இது உங்களுக்கு போதும்.
நான் பழங்கள்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாரும் நல்லா சாப்பிடுங்கப்பா, உங்களுக்கு தான், சாப்பிடுங்க.
டேய் அண்ணா, இது உனக்கு தான்டா, இந்த வாங்கிக்கோ.
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் வச்சுக்கிறது கிடையாது, வேண்டாம்.
என்னது இது?
டேய் தம்பி, இது என்னன்னு மறந்துட்டியா என்ன? உன்னோட முதல் தேன் கூடு.
போடா தம்பி, தேனீக்கள் எல்லாமே போயிடுச்சு.
நான் சாதிச்சிட்டேன்.
டேய் தம்பி, உனக்கு ஒன்னும் ஆகலையே?
எனக்கு ஒண்ணும் இல்ல, இங்க பாரு.
வாவ், நீ கலக்கிட்டடா.
எனக்கு ஞாபகம் இருக்கு, பல வருஷங்களுக்கு முன்னாடி இன்னும் வச்சிருக்க. ஹே, இது தர்பூசணி தொப்பி. இது ஞாபகம் இருக்கா? நான் சின்ன வயசுல எப்போதுமே அங்கதான் வச்சிருப்பேன். நம்ம வீட்டை மாத்திட்டோம்ல.
நான் ஒரு கால் பேசிட்டு வரேன். ஹலோ.
வேலை முடிஞ்சிருச்சு. உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றி.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப நன்றி.
ஓ ஓ இந்த ஃபோட்டோ ரொம்ப அழகாக இருக்குல்ல?
இது பழைய வீட்டில் எடுத்தது. இப்போ நல்லா வளர்ந்துட்டான் இவன்.
இந்த போர்டு. அம்மா,
கொஞ்சம் இந்த பக்கம். ம், கலக்கிட்டீங்க பசங்களா.
எனக்கு பழைய வீட்டுக்கு போகணும்.
அழாத, உன்னுடைய புது வீடு இப்போ சூப்பராக இருக்குல்ல?
ஆ, நல்லா தான் இருக்கு. ஆனா நாங்க வாழ்ந்த வீட்டில் எங்களுக்கு நிறையவே ஞாபகங்கள் எல்லாம் இருக்கு. டேய் தம்பி, நாம கிளம்பலாம்டா. ஓகே
ஓகே.
ஒரு நிமிஷப்பா.
ஓ ஓ
உங்களோட பழைய வீடு அதை இன்னும் சரி பண்ணலப்பா. இன்னும் கொஞ்சம், அதாவது ஒரு ரெண்டு நாள் ஆகும். நீங்க இங்கேயே இருங்க. ஆஹா, அந்த டவரை இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே விடக்கூடாது. சீக்கிரப்பா, அந்த டவரை நாம மறைச்சாகணும்.
ஹலோ.
அந்த கரடி ரெண்டுகளையும் பார்க்கவே விடக்கூடாது.
ஆ, அதான் உனக்கு நிறைய காசு கொடுத்தேன்ல. என்னோட வேலை முடிஞ்சிருச்சு. பணம்.
வந்த மாதிரியே போயிடுச்சு.
நீ தானே லக்கா? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சும்மாதான். நீங்க ரெண்டு பேரும்
இந்த மரத்தை நீ பார்த்திருக்கியா?
பார்த்துருக்கேனே.
வயசானதால மறந்துருக்க. சரி, நாம மரத்து மேல ஏறலாம் வரியா?
இல்ல வேணாம் வேணாம் வேணாம்.
ஏன்?
ஏன்னா இந்த மரம் வீக்கா இருக்கு, நீங்க விழுந்துருவீங்க.
என்னது? அப்புறம் எப்படி அந்த மரத்துலேருந்து நான் அந்த பழங்களெல்லாம் பறிக்கிறது?
அந்த பழம் நான் அதை நேத்தே எடுத்துட்டேனே, அது என் வீட்டில் தான் இருக்கு.
எனக்கும் கொஞ்சம் வேணும்.
இப்பவே வா.
ம் சரி, நம்ம வீட்டுக்கு போலாம்.
சரி, அப்ப உன்னோட வீட்டுக்கு போவோம்.
இருங்க இருங்கப்பா, நாம இப்போ அங்கே போக வேண்டாம். நான் மட்டும் போகிறேன், சீக்கிரம் வந்துடுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க.
நீ ரொம்ப நல்லவன் வீக்.
வாவ், இந்த மரத்துல தர்பூசணி இல்லாம வளர்ந்துருக்கா.
வாவ்,
அது வந்து
இந்த இடத்துல ஒரு தேன் கூட இருந்தது. நான் உனக்கு தேன் எடுத்துட்டு வரேன்.
எனக்கு பசிக்குது.
தேன் கூடா, அது எங்க இருந்தது? ஆ சரி, அதுவும் என் வீட்டில் தான் இருக்கு. இதோ வந்துடுறேன்.
சூப்பரா இருக்கு.
இங்க இன்னொன்னு கூட இருந்துச்சு.
போதும், என்னைய விட்டுருக்கடா.
என்னாச்சு லக்கா, எதுக்காக அழுகுற?
இங்க ஒரு செல்போன் டவரை கட்டி வச்சிருக்கோம். நான் உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன், மன்னிச்சிருக்கடா.
எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண?
என் அழகான முகத்தை ஒன்றும் பண்ணிடாத.
எனக்கு இந்த விஷயம் எப்பவோ தெரியும் லக்கா. எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்தது. முதல்ல எங்க வீட்டை மாத்துறதுக்கு நீ உதவி செஞ்ச, அப்புறம் வீட்டை சரி செய்யறேன்னு. அதனால
இந்த காட்டுல செல்போன் டவர் செட் பண்ண போறதா எனக்கு நியூஸ் கிடைச்சது. டிரைவரை பார்த்த உடனே ஏன் வந்திருக்கான்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
பரவாயில்ல லக்கா, எங்களுக்கு புரியுது. இது அவ்வளவு மோசமா ஒன்றும் இல்லை. நீ எங்க கிட்ட பொய் சொல்லிட்டேன்னு கவலைப்படாத. உன்னை எங்களுக்கு நல்லா தெரியும்.
உங்களுக்கு அப்ப இது முன்னாடியே தெரியுமாடா? அப்ப இவ்வளவு நேரம் என்ன கலாய்ச்சிங்களா?
நீ எங்களோட நண்பன் தான், ஆனா பணம்னு வந்தா மறந்துடுறியே. அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் உனக்கு நல்ல பாடம் கத்து கொடுத்தோம்.
இந்த டவர் மரம் மாதிரியே இருக்கு. என்ன ஒரு கிரியேட்டிவிட்டி இல்ல.
ஆ, நீ எதையோ மறந்துட்ட போல. அங்க இருக்கிற பெரிய ஓட்டைய சரி பண்றேன்னு சொன்னியே.
ஐயோ, தலை வலிக்குதே. ஆஹா, என்னோட தலை.
எங்களை ஏமாத்தாத, ஒழுங்கா எழுந்துரு.